ஆ போடு வா எதுக்கு பயப்படுற அவ்வளோதான் வா போகலாம் ஓகே ம் டவுன் பண்ணுங்கள் டவுன் பண்ணுங்க பண்ணுங்கப்பா போவோம் வாங்க பாரு வைக்க பாரு நிற்க முடியல பாரு உனக்கும் நிற்க முடியல எனக்கும் நிற்க முடில வாங்க போகலாம் வாங்க அங்கிட்டு போயிடுவோம் வாங்க காற்று வர இடத்துக்கு ஓடியாப்பா லைட்டாக மூவ் ஆகுங்க பார்த்தோங்க கேட்டுக்கு அடியில் இருக்கா கேட்டுக்கு இந்த சைடில் வருது இருக்கானு இருக்கு இருக்கு ஆ இருக்கு நல்ல பாம்பு நல்ல பாம்பு சார் ம் எப்படி அங்கேயே தான் படுத்து கிடந்துச்சா இல்லை இல்லை அதான் இப்படி வந்து நீங்கள் பாம்பு பார்த்தது அந்த இடத்துல பார்த்தீங்களா சென்டரில் பார்த்தீங்க ரொம்ப கவனமாக இருங்க இங்கேயே லாக் பண்ணணும் விட்டோம்னா வெளியில் போயிருக்காங்க இருங்க வரேன் வரேன் பாருங்க இவ்வளோ பெரிய சர்க்கிள் இருந்து அதுலேயும் உள்ளே போடா நாராஜா அந்த பக்கம் போயா போ பயந்துக்கிட்டு அங்கிட்டு போ அங்கிட்டு போ அங்கிட்டு போயா நாராஜா ஆ லைட் அங்கிட்டு போங்க அங்கிட்டு போங்க போங்க போய் என்ன போங்க போங்க என்ன சாப்பிட வந்தீங்களா சாப்பிட்டு வந்திருக்கீங்களா ஆ அங்கிட்டு போ போ பயப்படாது போ போ போயா போயா ஓடு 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 கொஞ்சம் மூவாகுங்கண்ணா அக்கா வெளியே நிற்கிறேன் அக்கா தள்ளி நிலுங்க ம் ஆ அங்கிட்டு போய் அங்கிட்டு போயா அங்கிட்டு போயா ஆராய்ச்சா அங்கிட்டு போ கொஞ்சம் மூவாங்க கொஞ்சம் மூவாங்க பயப்படாது பயப்படாது சூப்பர் சூப்பர் அப்படி கொஞ்சம் இன்னும் போவாங்க இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆ சூப்பர் சூப்பர் அவ்வளோதான் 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 பயப்படாத வாயா வாயா வாங்க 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 நின்றுங்க நில்லுங்க மொத பயப்படாதீங்க ம் நில்லுங்க என்ன சாப்பிட வந்தீங்களா நெல்லு நெல்லு நில்லு மொதல் நில்லு ஏன் பயப்படுற நில்லுங்க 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 அவ்வளோதான் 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 நான்தாயம் நான்தாயம் பயப்படாங்க பயப்படாங்க அவ்ளதான் செவ்வாய் கிளம்ப இன்னைக்கு அப்படின்னு இல்லங்க பயப்பட வெளியில இருந்து பாக்குறப்ப பாம்பு இங்கே இருந்துச்சா இல்ல அதுல இருந்து ஏறுறத பாத்துட்டீங்க எதார்த்தமா பாத்துட்டீங்க பரவாயில்ல இந்த பக்கம் காலி இடம் போதும் அதான் நீங்கள் இந்த சைடில் வந்து அந்த பைப்புக்கும் அந்த இதுக்கும் ஒரு அளவு இருந்ததுனால அந்த இடத்துல சுருண்டுக்கிட்டான் ஸோ அது ப்ளைனாக இருந்துச்சுன்னா ஒன்று வந்து இப்போ செவர் இந்த செப்பல் போட்டு வச்சுருக்கீங்களே இங்கே வந்து நிற்பான் இல்லை அவன் நேராக போயிருந்தேன் அப்படின்னா அப்படி கூடி போயிருப்பான் அங்கிட்டு போயிருந்தால் பிரச்சனை இல்லை இங்கிட்டு வந்து படுத்திருந்தானே உங்களுக்கு தெரியாது நீங்கள் கேஷுவலாக வருவீங்க படிக்கிறதுக்கு செப்பல் போகிறப்ப பார்த்தா தான் உண்டு ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் அவனுக்கு அந்த இடம் வந்து செட்டாயிக்கிருச்சு அந்த செடியும் அந்த பைப்புக்கும் அடியில் ஓகேடா ஓகேடா பயப்படு நான் வந்துருக்கேன் நீ ஏன் பயப்படுற ஏன்டா நாராஜா என் கிட்ட செவ்வாய்க்கிழமை வந்துடுறீங்களே செவ்வாய் வெளிக்கு வந்துடுவீங்க என்ன ஏன் தங்கம் சரி பயப்படாது பயப்பட் காப்பாற்றதான் வந்துருவேன் நீ பயப்படலாம் வேணாம் சரியா தங்கம் சரி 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 பயப்படாத போதும் சார் அப்படி போட்டுங்க நீங்க போட்டு கயிறு ஒண்ணு குடுத்தப்படாதீங்க

கோபம் உங்களுக்கு கோபமா சவுண்டு கொடுக்குறீங்களா சரி நல்லா கொடுங்க சரி சரி பயப்படாதீங்க அவ்வளோதான் அவ்வளோதான் ஓகே ஓகே வீடு அதுக்குள்ளே போயிருங்க சூப்பர் நல்ல பிள்ளை நீங்களா போகணும் போய்ரியா தங்கம் போய்ரியா ம் சரி நீங்களா போகணும் கோமா சரி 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 அழகு அழகுடா இருங்க இருங்க அவ்வளோதான் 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 அவ்வளோதான்டா போடா ஓடு உள்ள ஓடு இது முதலே போக வேண்டியதானே இப்படியே செல்ல கொஞ்சிக்கிட்டு இருப்பேன் ஓகே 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 பாய் விடா அவ்வளோதான் முடிஞ்சு பாய்